இருக்கும். ஏன்னா வீக்கெண்ட்ல வந்து இந்த மாதிரி ஒரு விழாக்கு வரீங்கன்னா அப்படிதான் அப்படிதான் நான் ப்ரெசென்ட் பண்றேன். நீங்க எல்லாருக்கும் தோழர் நிவேதிதா அவர்களுக்கு குறிப்பாக எல்லாருக்கும் என்னுடைய முதற்கண் வணக்கத்தை பதிவு செய்கிறேன். ஒரு மத்தியானம் ரெண்டு மணி போல நான் தோழர் நிவேதிதாவை கூப்பிட்டு முதல்ல வரேன்னு சொல்லிட்டேன் விழாவுக்கு. அப்ப என்ன தோழர் பேசணும், புத்தக வெளியீட்டு விழான்னா ஒரு பதிமூணு அந்த ஃபேஸ்புக்ல நான் பார்த்தேன். ஆஹ் சில எழுத்தாளர்கள் எனக்கு ரொம்ப உமா மோகன் மாதிரியான எழுத்தாளர்கள்லாம் எனக்கு முதலே பழக்கம், ஆதிராமலை எல்லாம் பழக்கம், நிறைய பேருடைய மஞ்சுளா அவங்கெல்லாம் வந்து எனக்கு பார்த்துருக்கேன். ஆஹ் பட் நான் நினைச்சேன், சரி தலைமை உரை அப்படின்னா வந்து என்ன பேசணும் அப்படின்னா பேசுறதுக்கு ஏதாவது ஒரு கண்டென்ட் வேணும். என்ன கண்டென்ட் நான் பேச முடியும் அப்படின்னா, நீங்க இவங்கெல்லாம் பார்த்தா அதே பார்வையில் நானும் சமுதாயத்தை பார்த்திருக்கிறேன் என்பது ஒரு தகுதி. அதே சிக்கல்களை எல்லாம் கடந்து வந்திருக்கிறேன் என்பது அதை விட ஒரு பெரிய தகுதி. அவற்றிலிருந்து இப்ப ரமாதேவி எழுந்தது மாதிரி உடனே சாவை நோக்கி ஓடாமல் வாழ்ந்து கொண்டிருக்கிறேன் என்பது அதை விட பெரிய தகுதி. சொன்னாங்க, அதான் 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 பெரிய தகுதி நினைக்கிறேன். அது ராமநாதபுரம் மாவட்டத்துல இருந்து எழுதியிருக்காங்க. பெண்ணின் மனம் எத்தனை விசித்திரமானது அப்படிங்கறது வந்து இன்னும் நூறு ஆண்டுகள் கடந்தாலும் இன்னும் ஆயிரம் ஆண்டுகள் கடந்தாலும் யாரும் புரிஞ்சுக்க மாட்டாங்க. அவங்க புரிஞ்சுக்க மாட்டாங்க புரிஞ்சுக்க மாட்டாங்க. நீங்க வந்து வருத்தப்பட்டுட்டே இருக்கிறதுல எந்த அர்த்தம் இல்லை. அவன் ஏன் புரிஞ்சுக்கணும்? இது இது இயல்பானது. உங்களுக்கான சிந்தனை, உங்களுக்கான வாழ்க்கை, உங்களுக்கான ஒரு எண்ண ஓட்டங்களை எல்லாம் ஒரு ஆண் சரிவர புரிந்து கொள்வது மட்டும்தான் அவனது கடமை என்று நம்ப வைக்க நம்ப வைக்கப்பட்டிருக்கிறது. நீங்க எது செஞ்சாலும் அதுக்கு ஒரு வேலிடேஷன் வேணும். நீங்க கற்புக்கரசினா அவன் ஆமா கற்புக்கரசிங்க, நீங்க மோசமானவனா அவன் சொல்லணும் உங்களுக்கு. அவங்க கல்யாணம்னா அவன் பண்ணணும், விவாகரத்துனா அவன் கொடுக்கணும், குழந்தைன்னா அவன் கொடுக்கணும், இனிஷியல்னா அவன் கொடுக்கணும். எல்லாத்துக்கும் ஒரு ஆணை சார்ந்து இருந்துவிட்டு என் மனசை புரிஞ்சுக்கோ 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 பிச்சை எடுக்கிறதுக்காக ஆணுக்கான உள்ள எழுத்து இது இல்லை. நான் இப்ப பார்த்தேன் ஒரு ஒரு பத்து நிமிஷம் அந்த புத்தகங்கள் எல்லாம் நான் பார்க்கும்போது ஆணுக்கு பெண் சமம் சமம்னு சொல்லும்போது அதுல யாரோ ஒரு எழுத்தாளர் எழுதிருக்காங்க, ஏன் ஆணுக்கு பெண் சமம் பெண்ணுக்கு ஆண் சமம்னு சொல்லுங்க, அது கூட தெரியல. ஏன் சமமா இருக்கணும்? சமம் இல்லாம இருக்கும் போது தாங்க வாழ்க்கை ரசிக்கணும். எல்லாமே வாழ்க்கை அப்படியே ஒரு மாதிரி மேடு பள்ளங்கள் இல்லாம அப்படியே போய்கிட்டே இருந்துச்சுன்னு வச்சுக்கலாம், எவ்வளவு போர் அடிக்கும் வாழ்க்கை. ஒரு தொந்தரவு கொடுக்காம வேணும். ஒரு சினிமானா கூட ஒரு வில்லன் வேணும்ல. அப்படியே ஒரு ஹீரோ வந்து டெய்லி டெய்லி கொஞ்சிட்டு அப்படியே டெய்லி டெய்லி ஒரு வேலை வச்சு டெய்லி டெய்லி வாழ்க்கை வாழ்ந்துட்டு காலையில எழுந்திரிச்சு சமைச்சிட்டு எப்படி இருக்கும் வாழ்க்கை? எல்லாத்தையும் நமக்கு ஒரு சான்ஸ் கொடுக்குறாங்க ஆண்கள். எல்லாத்துலயும் நீங்க பணிபுரியும் இடங்களாக இருக்கட்டும், எந்த ஒரு வேலையை செஞ்சீங்கன்னாலும் அவங்க ஒரு சேலஞ்ச் கொடுக்குறாங்க. காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னா, அவர்கள் வலிமையானவர்கள் என்பதால் அல்ல, அவங்க ரொம்ப வீக்கானவங்க.
எங்க இன்செக்யூரிட்டி இருக்கோ அங்கதான் எதிர்ப்பு கிளம்பும். எங்கெல்லாம் உங்களுக்கு எதிர்ப்பு கிளம்புகிறதோ அங்கெல்லாம் அவர்கள் வலிமையற்றவர்களாக உணர்கிறார்கள் என்பதுதான் நான் உணர்ந்தது இதுவரைக்கும். ஏன்னா ஒரு பெண் எந்திரிச்சிட்டா, ஒரு பெண் பேசிட்டா, ஒரு பெண் சிந்திச்சிட்டா எப்படி இருக்கும்னு அவனுக்கு தெரியாது. கொஞ்சம் ஒரு நூறு ஆளுமைகள் தான் வந்து இது வரைக்கும் வந்திருக்காங்க. அவன் பார்த்தா பாட்டி பேசியிருக்க மாட்டாங்க, அவங்க அம்மா பேசியிருக்க மாட்டாங்க, ஒய்ஃபை பேச விட்டுருக்க மாட்டான், குழந்தை இனிமேதான் பேச பழக்கிட்டு இருப்பாங்க. இந்த நிலைமையில அவனுக்கு பெண்ணின் குரல் என்பது ஒரு நம்ம பேசுற டெசிபலை விட ரொம்ப அதிகமா கேட்குது. இந்த சொசைட்டில கொண்டு போய் நம்ம வீட்டு பெண்களை விடுவதா தேவையில்லை, இதெல்லாம் தருதில்ல, இதெல்லாம் மனசுல பட்டதெல்லாம் பேசிட்டு நம்மளை கெடுத்து விட்டுரும் அப்படின்னு நினைக்கிறான் ஒரு ஆண் அப்படின்னா அவன் இன்செக்யூர்டா ஃபீல் பண்றான்னு தான். ஏன்னா ஒரு ஆளுமை மிகுந்த ஒரு ஆணுக்கு வந்து எதையும் எதிர்கொண்டு அவனுக்கு உடன் வந்து ஓடி வரக்கூடிய ஒரு துணிவும் தைரியமும் தன்னம்பிக்கையும் கண்டிப்பா இருக்கும்.
பெண் எழுத்தாளர்களுக்கு எழுத்துலகில் ராஜபாட்டை அமைத்து கொடுத்திருக்கிறார்கள் நம் ஹெர்ஸ்டோரிஸ் தோழர்கள். அவர்களுக்கு என் நெஞ்சம் நிறைந்த நன்றியையும் பாராட்டையும் இங்கே பதிவு செய்கிறேன். திரைப்படங்கள் உருவான காலகட்டத்தில் வெளியான தமிழ் திரைப்படங்கள் குறித்து தோழர் பாரதி திலகர் அவர்கள் ரொம்ப சுவாரஸ்யமான கட்டுரைகள் எல்லாம் எழுதியிருக்காங்க. பழைய படங்கள்லாம் எனக்கு ரொம்ப பிடிக்கும். அவங்க எழுதின கட்டுரை வெளியான உடனே நான் படிச்சு உடனே கமெண்ட் பண்ணிடுவேன். அதனால அவங்க இந்த புத்தகத்தை என்னை அறிமுகம் செய்ய சொல்லி கேட்டாங்க. அவங்க எழுதின சினிமாவுக்கு வாரீர்களா புத்தகத்தை பற்றி ஒரு சிறிய அறிமுகம். சினிமா என்பது வெகுஜன ஊடகம், காட்சி ஊடகம். மக்களுக்கு சிந்திக்க கற்றுக் கொடுத்தது சினிமா தான். திரைப்படங்கள்ல வந்து பல்வேறு விதமான மக்களுடைய வாழ்வியலை நம்ம இருந்த இடத்துல இருந்தே பார்க்க முடியுது. இன்றைய காலகட்டத்துல வெகு எளிதாக எல்லாரையும் போய் சேர்ற ஒண்ணுன்னா சினிமா தான். சினிமா ஏன் எல்லாரையும் ரொம்ப கவர்ற ஒரு அம்சமா இருக்குதுன்னா, தரையில் செய்ய முடியாத நிகழ்வுகளை திரையில் ஒரு கதாபாத்திரம் செய்யும் போது அதுல வந்து நம்மளால நம்மள வெகு எளிதில் அதை நம்ம பொருத்தி கொள்ள முடிகிறது. அதனால சினிமா எல்லாருக்கும் பிடிச்ச ஒண்ணு. ஆனா சினிமா வந்து வெறும் பொழுதுபோக்கு அம்சமா மட்டுமே இல்லாம மக்களின் மனநிலையை ஆரோக்கியமான திசையில் திருப்புற ஒண்ணா வந்து இருக்கணும். அந்த கால சினிமாக்கள் வந்து அன்றைய வாழ்க்கை முறையை நமக்கு தெளிவா விளக்குது. அன்றைய மக்களுடைய நடை, உடை, பாவனைகள், அலங்காரம், அன்றைய ஊர்கள், தெருக்கள், வாகனங்கள், பேச்சு வழக்குகள், இது எல்லாத்தையும் நம்மளால பார்க்க முடியுது இந்த மாதிரி மிக பழைய படங்கள்ல தான். இது மாதிரி மிக பழைய படங்கள்ல தான் வந்துட்டு இது இது இந்த பழைய படங்கள்லாம் வந்து ஒரு கால எந்திரம் மாதிரி. நம்ம அந்த படம் பார்க்குற சில மணி நேரங்கள்ல அந்த காலகட்டத்துக்கு ஃபீல் உண்டாகும். இந்த புத்தகத்துல குறிப்பிட்டதுல இங்க இருக்கிறவங்க நிறைய பேரோட பெற்றோர்கள் கூட பிறந்திருக்க மாட்டாங்க. சில பேரோட பெற்றோர்கள் வந்து ரொம்ப சிறு வயசா இருப்பாங்க அப்படிங்கிறது ரொம்ப சுவாரஸ்யமான ஒண்ணு. அன்றைய காலகட்டத்தில், அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பதுகள்ல இருந்து ஆஹ் ஐம்பதுகள் வரை வந்த படங்கள் குறித்து தான் இந்த நூல்ல வந்து சொல்லியிருக்காங்க.
தமிழோட முதல் படமான கீசகவதம் ஒரு ஒளியில்லாத மௌன படம். முதல் பேசும் படமான காளிதாஸ் படத்துல ஐம்பது பாடல்கள் அப்படிங்கிற தகவல்கள் எல்லாம் பதிவு பண்ணியிருக்காங்க. ஷார்ட் பிலிம்ஸ் வந்து இப்போ வந்து அறிமுகம் கிடையாது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒண்ணுலேயே குரத்தி பாட்டும் நடனமும் அப்படின்னு நாலு ரீல்கள் மட்டும் கொண்ட ஷார்ட் பிலிம் ஃபர்ஸ்ட் எடுத்திருக்காங்க. இந்த மாதிரி புதிய தகவல்கள் வந்து நிறைய வந்து பாரதி திலகர் பதிவு செஞ்சிருக்காங்க. முதல் பெண் ஒளிப்பதிவாளர் மீனா நாராயணன், தமிழின் முதல் பெண் இயக்குனர், கதாசிரியர், தயாரிப்பாளர் அப்படின்னு பன்முக திறமை கொண்ட நடிகை டி பி ராஜலட்சுமி குறித்த தகவல்கள் பத்தியும் பதிவு பண்ணியிருக்காங்க. அந்த கால படங்கள்ல டைட்டில்ல முதல்ல பெண் நடிகர்களோட பெயர்களை தான் போட்டிருக்காங்க. அது ரொம்ப ஆச்சரியமான ஒண்ணு. ஏன்னா இப்போ இருக்கிற படங்கள்ல பெண்களோட பங்கு என்னன்னு நம்மளுக்கு நல்லாவே தெரியும். அப்ப வந்து பெண்களுக்கு திரைத்துறையில கொஞ்சம் ரொம்ப முக்கியத்துவம் கொடுத்திருக்காங்க. அது ரொம்ப சந்தோஷமா இருக்கு. தமிழோட முதல் நகைச்சுவை படமான சபாபதி பம்மல் சம்பந்தம் அவர்கள் எழுதின நாடகத்தை திரைப்படமாக்கி இருக்காங்க. அந்த படத்தோட நாயகி பத்மா வந்து அன்றைய லக்ஸோப் விளம்பர மாடல் அப்படிங்கிறது ஒரு புதிய தகவலா நம்மளுக்கு தெரியுது. டி ஆர் ராமச்சந்திரன் அவர்களோட பெயர் சொல்லும் ஒரு படமா வந்து இந்த படம் அமைஞ்சிருக்கு. தமிழ் திரைப்படத்துறையோட முதல் பின்னணி பாடகி பி ஏ பெரியநாயகி, முதல் பின்னணி பாடகர் திருச்சி லோகநாதன் அப்படிங்கிற விவரங்கள் எல்லாம் பதிவு பண்ணியிருக்காங்க. ரீமேக் பாடல்கள் இப்ப நிறைய வருது. ஆனா முதல் ரீமேக் பாடல் அப்ப ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒண்ணுல வந்து அசோக் குமார் படத்துல இருந்து எடுத்து இந்த சபாபதி படத்துல வந்து யூஸ் பண்ணியிருக்காங்க. சதிராட்டம் அப்படிங்கிற ஒரு நாட்டியம், பரதநாட்டியம்ங்கிற பேர்ல மேல்தட்டு குடும்பங்கள்ல நுழைஞ்சிருக்கிற காலகட்டத்தை இந்த சபாபதி படம் பேசுது. பெண் கல்வியோட முக்கியத்துவத்தையும் இந்த படம் வலியுறுத்துங்கிறது ரொம்ப ஆச்சரியமான ஒண்ணு. ஏன்னா பெண் கல்வியை பத்தி இவ ஆவணப்படங்கள் மாதிரி தான் எடுக்கிறாங்க. ஆனா அந்த காலத்துல திரைப்படத்திலேயே ஒரு விஷயத்தை இப்படி பேசியிருக்காங்க அப்படிங்கிறது ரொம்ப பெரிய விஷயம். அப்புறம் சந்திரலேகா அப்படிங்கிற பிரம்மாண்டமான படம் குறித்து நிறைய தகவல்கள் வந்து இந்த நூல்ல இருக்கு. அதுல நடிச்ச நடிகர்கள், அந்த பிரம்மாண்டமான ட்ரம் டான்ஸ், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி மூணுல இருந்து நாற்பத்தி எட்டு வரைக்கும் அந்த படத்துக்கான ஷூட்டிங் மட்டும் பண்ணியிருக்காங்க. படம் மாதிரியே படம் எடுத்த கதையும் ரொம்ப பிரம்மாண்டமா இருக்குது அப்படின்னு சொல்லி பதிவு பண்ணியிருக்காங்க. இதுல வந்து ஏடு படிப்பாங்க, அது படங்கள் குறிச்ச பாடல்களா இருக்கும். அந்த படத்துல வந்த ஒரு சீன் வந்து அந்த கட்டுரையில எழுதியிருந்தாங்க. அதுக்கு நான் கமெண்ட் பண்ணியிருந்தேன். அந்த கருத்தை வந்து என்னோட பேரோட குறிப்பிட்டு என்னை ரொம்ப பெருமைப்படுத்தியிருக்காங்க. பாரதி அக்கா ரொம்ப thanks, கனடா இருக்கீங்க. அப்புறம் பொன்முடி அப்படிங்கிற படத்துல வந்து பெண்ணுக்கு ஆண் தான் வரதட்சணை கொடுத்து கல்யாணம் பண்ணிக்கிற மாதிரி காட்சி அமைப்பு வருது அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அப்படி இருந்து நம்ம சமூகம் எப்ப வந்து பெண் வீட்டார்கிட்ட வரதட்சணை வாங்குற சமூகமா மாறுச்சு அப்படிங்கிறது ஒரு பெரிய கேள்விக்குறிதான். இந்த காலகட்டத்துல வந்த திரைப்படங்கள்ல பெண் பாத்திரங்கள் வந்து ரொம்ப வலு வலுவா அமைக்கப்பட்டிருந்ததை ஆசிரியர் வந்து பதிவு செய்யறாங்க.
அப்புறம் உத்தமபுத்திரன், அசோக் குமார், என் மனைவி, மனோன்மணி, மங்கம்மா சபதம், பர்மா ராணி, மீரா, ஆயிரம் தலைவாங்கி, அபூர்வ சிந்தாமணி அப்படின்னு நிறைய படங்களை வந்து ஆசிரியர் பொறுமையா பார்த்து கதையை தெளிவா புரிஞ்சுட்டு இந்த நூலை எழுதியிருக்காங்க. இந்த பழைய படங்கள்லாம் வந்து நல்ல கதை அம்சம் கொண்டவையா இருக்குது அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமான ஒண்ணு. இன்றைய படங்கள் வந்து சதையையும் வன்முறையையும் மட்டும்தான் நம்பி எடுக்கிறாங்க. அது ரொம்ப வருத்தமான ஒண்ணு. ஏன்னா படம் பார்க்குற எல்லாருமே ஆஹ் அந்த படம் சொல்ற விஷயத்த மனசுல பதிச்சுக்க மாட்டாங்க. ஆனா பதிச்சுக்கிற சில பேரு தவறான விஷயங்களை சரின்னு நினைச்சு ஆஹ் பின்பற்றக்கூடாது இல்லைங்களா? அதனால இன்னைக்கு படம் எடுக்கிற இளம் இயக்குநர்கள் வந்து இந்த மாதிரி படங்களை வந்து கொஞ்சம் பார்த்துட்டு படம் எடுத்தா நல்லா இருக்கும். நம்ம இன்னைக்கு வந்து எழுத கத்துக்கிட்டு எவ்வளவோ காவியங்கள் எழுதுறோம், இதிகாசங்கள் படிக்கிறோம். ஆனா ஆரம்பத்துல தட்டு தடுமாறி தானே எழுத ஆரம்பிக்கிறோம். அந்த மாதிரி இந்த படங்கள்ல தொழில்நுட்பம், லாஜிக் இதெல்லாம் இல்லாம இருக்கலாம். ஆனாலும் இன்றைய படங்களுக்கு இவைதான் ஆரம்ப புள்ளி, ஆரம்ப படிக்கட்டுகள். அதை நான் வந்து எப்பவுமே மறக்கக்கூடாது. அதை ரொம்ப அழகா சொல்லியிருக்காங்க. இந்த படங்கள் எல்லாம் பொறுமையா பார்த்து அழகா எழுதி புத்தகமாக்கி இருக்காங்க. கட்டாயம் இந்த புத்தகத்தை எல்லாரும் படிக்கணும். இந்த புத்தகத்தை என்ன அறிமுகம் செய்ய சொல்லி அக்கா கேட்டப்போ எனக்கு பேச வராதுன்னு சொல்லி மாட்டேன்னு சொன்னேன். ஆனாலும் அவங்க விடலை. ஒவ்வொரு வாரமும் விடாம கமெண்ட் பண்றீங்க, நீங்க தான் பேசணும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. அவங்களுக்கும் என்கிட்ட வீட்டுல ஓயாம பேசுறியே, அங்க போய் பேசு மைக்கு முன்னாடி என்னதான் பேசுறேன்னு பாக்குறேன் அப்படின்னு சொல்லி பிளைட் டிக்கெட் எல்லாம் போட்டு கூட்டிட்டு வந்தாருங்க எங்க வீட்டுக்காரரும். அவருக்கும் என்னுடைய அருமை தோழி அக்கா ஸ்ரீதேவி ஹென்றி அவங்களுக்கும் என்ன வந்து பேச அனுமதிச்ச நிவேதிதா தோழர், வள்ளிதாசன் தோழர், பொறுமையா கேட்டு நீங்க நீங்க எல்லாம் பட பட பட்டாசு, நான் வந்து பொட்டு வெடி மாதிரி. இதுதான் எனக்கு முதல் மேடை. அடுத்ததெல்லாம் உங்களை மாதிரி நானும் படப்படன்னு பேச பழகிக்கிறேன். எல்லாருக்கும் நன்றி, வாய்ப்பு நன்றி.